ஹாய் சோல்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லிக்க நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்தியன் ஆர்மியில் வந்து எப்படின்னா தனக்கான ஒரு வேலையை பதிக்கணும், நம்ம ஒரு வேலைக்கு கண்டிப்பாக போய் ஆகணும், தாய் திரு நாட்டிற்கும் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்தோடையும் ஒரு முன்முனைப்போடும் தான் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய கனவுகள் நிறைவேறணும் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன்ல ஆர்மியில என்னதான் மாற மாற்றம் ஏற்பட்டிருந்தாலும் நம்ம நம்மளுக்கான அந்த ஒரு இடத்துக்காக தான் போட்டி போடுறோம். அந்த நாலு வருஷத்துல ஆஹ் என் ACNIPATH ஸ்கீம் மூலமா செலக்ட் பண்றியா, செலக்ட் பண்ணு. இங்க போராடிய வாழ்க்கையில நான் அங்கேயும் வந்து இன்னும் கொஞ்சம் போராட போறேன், நாட்டுக்காகவும் போராட போறேன், என்னுடைய வாழ்க்கைக்காகவும் போராட போறேன் அப்படின்ற மாதிரி தான் நீங்க குறிக்கோளை செட் பண்ணிக்கிட்டு அங்க போக போறீங்க. அந்த நாலு வருஷத்துல எடுத்த ஆளுங்கள்ல இருந்து இருபத்தஞ்சு சதவீத பேர் என்ன பண்ணுவாங்க, தக்க வச்சுப்பாங்க சர்வீஸ்ல. ஸோ அந்த இருபத்தைந்து சதவீதத்துல நீங்க இடம் பிடிக்கணும் அப்படின்னும் பொழுது அங்க போய் உன்னுடைய பலத்தை நீ இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு படி போடணும். ஆமா தானே? ஸோ அந்த எக்ஸ்ட்ரா ஒரு படி போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம செலக்ட் ஆகி உள்ள போனோம்ல, அதுதானே ரொம்ப முக்கியம். ஸோ பிசிக்கலா எல்லாருமே ஃபிட்டா இருப்பீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதுல கான்சென்ட்ரேட்டடா இருக்கீங்களோ இல்லையோ, அவங்க பாடியில ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா இருக்கீங்க. ஸோ அழகா உங்களுடைய மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருப்பீங்க. அதனால பிசிக்கல் சூப்பரா பண்ணிடுவீங்க. ஏன்னா பிசிக்கல்ல யாருமே சலைச்சவங்க இல்லை, உனக்கு நான் சலைச்சவன் இல்லை, எனக்கு நீ சலைச்சவன் இல்லைன்னு சொல்லிட்டு நல்லபடியா பண்ணி முடிச்சிடுறீங்க. ஆனால் பிசிக்கல்ல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனால் ஃபைனலாக நீ அடி வாங்குறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம்ல. ஸோ ரிட்டன் எக்ஸாம்ல அடி வாங்கிட்டு கடைசியில வேலை கிடைக்காத போறது ஒரு சில பேருக்கு அந்த ரிட்டன் எக்ஸாம் மூலமா தான். ஸோ பிசிக்கல் எல்லாம் கிளியர் பண்ணி மெடிக்கல் எல்லாம் கிளியர் பண்ணி ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய நீ சாதாரணமாக ஒரு சின்ன ரிட்டன் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகுது, அதுல ரிட்டன் எக்ஸாம்ல ரொம்ப மார்க் கம்மியா எடுத்தாலே உனக்குலாம் பாஸ் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம ரிட்டர்ன்ல போய் தோக்குறதுன்றது வந்து என்னை பொறுத்தவரையும் சரியா இருக்காதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் அப்படி பிசிக்கல் தாண்டி மெடிக்கல் தாண்டி நான் உள்ள வந்திருக்கேன்னா என்னுடைய கஷ்டங்களை நான் சொல்ல முடியாது. மூன்று படி இரண்டு படிநிலைகளை தாண்டி மூன்றாவதா ஒரு படிநிலைக்கு வந்து இங்கிருந்து என்னை பிடிச்சி திருப்பி கீழே தள்ளி விட்டீங்கன்னா மறுபடியும் என்னால் மூன்று படிகள் ஏறி வர முடியாது. அப்ப இங்க வந்துட்டேன்னா கடைசியில நான் ஜம்ப் பண்ணி திருப்பி வேலைக்குள்ள போயிடணும், திருப்பி என்னால் போயிட்டு ரிவர்ஸ்ல போயிட்டு திருப்பி மூன்று படிகளா வர முடியாது. அப்படி நீ வரக்கூடாதுன்னு நினைக்கும் பொழுது ரிட்டர்ன்ல கண்டிப்பா பாஸ் ஆகணும். அந்த ரிட்டர்ன்ல நீ பாஸ் ஆகணுன்றதுக்காக தான் இந்தியன் ஆர்மிக்காக நாங்கள் புக் வந்து Muppadai Training Academy மூலமா தயாரிச்சிருக்காங்க. So text book for Indian Army exam. So specialized study and practice material according to current exam pattern. இப்போ உன்னுடைய கரண்ட் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கோ அந்த மாதிரி சால்வ்டு மல்டிபிள் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கோம். அதாவது எம்சிக்யூ டைப்ல இருக்கும். இந்த எம்சிக்யூ டைப்ல இருக்க கொஸ்டின்ஸ் நீ படிச்சு ஆன்சரை மனப்பாடம் பண்ணா மட்டும் போதும். ஸோ யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா soldier, G D, tradesman, technical, clerk and store keeper எல்லாருக்குமானதாக இருக்கும். So navy and air force ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எக்ஸாம்ஸ்க்கான books வந்து அவைலபிளாக தான் இருக்கு. ஸோ இந்த இந்தியன் ஆர்மிக்கான புக்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அதில் வரக்கூடிய இதில் போய் பர்ச்சேஸ் ஆர்டர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விசாரிச்சுக்கலாம் எப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கால் பண்ண வேண்டிய number seven two double zero four double zero three nine eight அல்லது seven two double zero four double zero three nine five. Thank you guys. நீங்கள் நல்லபடியாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சோல்ஜர்ஸ், ஹாய் சோல்ஜர்ஸ் தான் சொல்லி ஆரம்பித்தேன். அதே மாதிரி thank you soldiers. கண்டிப்பாக உங்களுடைய கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ இந்தியன் ஆர்மியில் உங்களுக்கான இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கான வழியை பார்க்கணும். ஸோ அதுக்கான முயற்சிகளை எடுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.